வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து 110வது நாள். இன்னைக்கு காலையில் வந்து 2 தோசையும் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டேங்க. எல்லாரும் என்கிட்ட கேட்குற கேள்வி, நீங்கள் எப்பயுமே சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்றீங்க, டயட்டுக்கு நீங்கள் தனியாக எதுவுமே ஃபாலோ பண்ணுறதில்ல, அப்படி எப்படி வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறீங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து டயட்டுங்கிறது நம்ம லைஃப் லாங்காக ஃபாலோ பண்ணுறதுங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே விடுறதில்ல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே டெய்லி சாப்பிட்றதவே வந்து அளவாக சாப்பிட்டுட்டு, எந்த சாப்பாடுமே நம்ம அளவாக சாப்பிட்டுட்டு, காய்கறிகள் நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும், நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருப்போம்னு என்னோட கருத்துங்க. நான் அப்படி தான் வந்து நானும் வெயிட் லாஸ் பண்ணேன். ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன மாற்றம் தெரியுதுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ இந்த இலையிலே பார்த்தீங்கன்னா வந்து நான் நிறைய காய்கறி வச்சிருப்பேன். பட் சாப்பாடு வந்து கம்மியாக தாங்க அதை வச்சு சாப்பிட்றேன். சாம்பார் சோறுலாம் சாப்பிட்றப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடப்பட்டு நிறைய சாம்பார் காய்கறி நிறைய சாம்பார் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா வயிறு ஃபுல்ஃபில்லிங் ஆயிருங்க. இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் வந்து நான் காய்கறி வச்சு சாப்பிட்டேன். பட் செகண்ட் டைம் வந்து நான் சாப்பாடு எதுவுமே வச்சு சாப்பிடலாங்க. காய்கறி தான் நான் செகண்ட் டைம் வாங்கி சாப்பிட்டேங்க. ஸோ நான் இப்படி தாங்க நான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பழத்தோட இன்றைக்கி நாள் வந்து முடிச்சிட்டீங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிருங்க. வாழ்க வளத்துடன்.